எம்பெருமான் மாணிக்க திருநாவுக்கரசு பெருமானை திருமேனிலே எழுந்தருளச் செய்தல். மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்சப்புலனைந்தின் வழி அடைத்தமுதே, ஊறி நின்று என்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே, ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே அருட்குருநாதரே, எழுந்தருள்க அமர்ந்தருள்க நேர் நின்றருள்க இடையூர் தவிர்த்தருள்க முப்பேருள்க ரெண்டிசை காத்தருள்க திருச்சுற்று வளைத்தருள் பசுன்மடி தாமரை மகர குறி கண்டருள்கவே திரிசூல குறி கண்டருள்க நந்தி குறி கண்டருள்கவே. எல்லாம் வல்ல எம்பெருமான் திருவடி நீரேற்றருள்க. திருவடி விளக்கி வணங்குகின்றோம், திருமுடி விளக்கி வணங்குகின்றோம், அணிவாய் விளக்கி வணங்குகின்றோம். ஓம் திருவாய் முந்தருள்க. சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு செய்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடிசை பாடல் மறந்தறியேன், தமிழோடிசை பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உலந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய், உடல் உள்ளொரு சூலை தவிர்த்தருளாய். அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறையம்மானே. அடியனே நின் அறிவிலாமை கண்டு நின் அடிமை வேண்டி படிமிசை கமரில் படிமிசை கமரிலும் திங்கமசை பரணி போற்றி, துடியிடை பாகமான தூயனல் சோதி போற்றி, கொடியணி பவளமேனி புருஷரி புராணா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தீர்த்தனை சிவனை சிவலோகனை மூர்த்தியை முதலாய ஒருவனை பார்த்தன கன்றருள் செய்த சிற்றம்பல கூத்தனை கொடியேன் மறந்தோய் வனோ.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
சீதக்கலப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசை பாட
பொன்னரை ஞானம் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப
பேழை வயிறும் பெரும்பர கோடும் வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும்
அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீல மேனியாம்
நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும்
இரண்டு செவியும் இலங்கு குண்டியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பம்
சொற்பதம் கடந்த துரிய விஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே
முப்பழ நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி
தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் நறுத்தே
திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளந்தனில் புகுந்து
குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருள் என
வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை கலைந்து
புகட்டா உபதேசம் புகட்டியின் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி
ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதென கருளி
கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருத்திருள் கடிந்து
தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்தே
ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி
ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே
இடை பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி
மூன்று மண்டலத்தின் முட்டிய தோணி நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி
குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து
மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே
அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி
இடை சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி
சண்முக தூலமும் சதுர்முக சூக்கமும் என் முகமாக இனிதென கருளி
புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி
கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதென கருளி
என்னை அறிவித்து என கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து
வாக்கும் மனமும் எல்லா மனோலயம் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து.
இருள்வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தியின் செவியில்.
எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் கலைந்தே அருள் வழி காட்டி.
சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி.
அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளை காட்டி.
வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி.
அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து.
தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே.
தத்துவ நிலையை தந்தெனையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே.
சிற்றம்பலம்.
திருவுரு திருத்தாண்டகம் திருநாவுக்கரசு பெருமான் அருளிய பொழில் திகழும் பூவனத்தெம் புனிதனார்க்கே என்று வடிவேர் திரிசூலம் தோன்றும் தோன்றும் என்று தொடங்கக்கூடிய திருப்பதிகம் தொடர்ந்து விண்ணப்பம் செய்யப்படுகிறது. எல்லாரும் திருவுரு திருத்தாண்டகம் வடிவேறு திரிசூலம் என்று தொடங்கும் திருப்பதிகம் திருத்தாண்டகம் திருவுரு திருத்தாண்டகம் எடுத்து. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர் சடை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும்.
கடியேறு கமல் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண்குழைத்தோடு கலந்து தோன்றும்.
இடையேறு
களித்துருவை போர்வை தோன்றும் எழில்திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும்.
பொடியேறு திருமேனி பொழிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தெம் புனித நார்க்கே.
ஆனாகி பெண்ணாய வடிவும் தோன்றும் அடியவர்கட்காரமுதமாகி தோன்றும்.
ஊனாகி ஊர் திரிவான் ஆகி தோன்றும் ஒற்றை வெண்பிறை தோன்றும் பற்றார் தம்மேல்.
சேனாக வரைவில்தால் எரித்தல் தோன்றும் செத்தவர்த்தம் எலும்பினால் செறிய செய்த.
பூணானும் மறைஞானும் பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தெம் புனித நார்க்கே.
கல்லாலின் நீழல் கலந்து தோன்றும் கவின்மறையோர் நால்வர்க்கு நெறிகள் அன்று.
சொல்லாக சொல்லியவா தோன்றும்
தோன்றும்
சூழறவும்
மாமரியும் தோன்றும் தோன்றும்.
அல்லாத காலனை முன் நடத்தல் தோன்றும் ஐவகையால் நினைவார்பால் அமர்ந்து தோன்றும்.
பொல்லாத புலா எலும்பு பூணாய் தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தெம் புனித நார்க்கே.
படைமலிந்த மழுவாளும் மானும் தோன்றும் 12 கண்ணுடைய பிள்ளை தோன்றும்.
நனிமலிந்த விடையோடு கொடியும் தோன்றும் நான் மறையின் ஒளி தோன்றும் நயனம் தோன்றும்.
உடைமலிந்த கோவணமும் கீழும் தோன்றும் ஊரல் வெண் சிரமாலை உலாவி தோன்றும்.
புடைமலிந்த பூதத்தின் பொலிவு தோன்றும் பொலிதிகளும் பூவனத்தின் புனித நார்க்கே.
மயலாகும் தன்னடியார் கருளும் தோன்றும் மாசில்லா புன்சடை மேல் மதியம் தோன்றும்.
இயல்பாக இடுபிச்சை ஏத்தல் தோன்றும் இருங்கடல் அஞ்சுண்டு கண்டம் தோன்றும்.
கயல் பாய கடுங்களொழி கங்கை நங்கை ஆயிரமா முகத்தினோடு வானில் தோன்றும்.
புயல் பாய சடை விரித்த பொற்பு தோன்றும் பொலி திகழும் பூவனத்தும் புனித நார்க்கே.
பாராழி வட்டத்தார் பரவியிட்ட பன்மலரும் நரும்புகையும் பறந்து தோன்றும்.
சீராழி தாமரையின் மலர்களன்ன திருந்திய மாநிலத்து சேவடிகள் தோன்றும்.
ஓராழி தேருடைய இலங்கை வேந்தன் உடல் துணிந்து இடர்பாவம் கெடுப்பி தன்று.
போராளி முன்னீந்த பொற்பு தோன்றும். பொலிதிகளும் பூவனத்தும் புனித நார்க்கே.
தன்னடியார் கருள் புரிந்த தகவு தோன்றும். சதுர்முகனை தலையறிந்த தன்மை தோன்றும்.
மின்னணைய நுண்ணிடையா பாகம் தோன்றும். வேளத்தின் உரு விரும்பி போட்டல் தோன்றும்.
துண்ணிய செஞ்சடை மேல் ஓர் புனலும் பாம்பும் தூய மாமதியுடனே வைத்தல் தோன்றும்.
பொன்னணைய திருமேனி பொலிந்து தோன்றும். பொலிதிகளும் பூவனத்தம் புனித நார்க்கே.
செறிகழலும் திருவடியும் தோன்றும் தோன்றும். திரிபுரத்தை எரி செய்த சிலையும் தோன்றும்.
நெறிதனை விரித்துரைத்த நேர்மை தோன்றும். நெற்றி மேல் கண் தோன்றும் பெற்றன் தோன்றும்.
மறுபிறவி அறுத்தருளும் பரிசும் தோன்றும். மலைமகளும் சலைமகளும் மகிழ்ந்து தோன்றும்.
பொறியறவும் இளமதியும் பொழிந்து தோன்றும். பொலிதிகளும் பூவனத்தும் புனித நார்க்கே.
அறுபோட்டு முளை மடவாள் பாகம் தோன்றும். அணிகிளரும் உருமென்ன அடர்க்கும் கேடல்.
மறுபோட்டி மணி வயிற கோவை தோன்றும். மணிமணிந்த நடந்தோன்றும் மணியார் வைகை.
திருக்கோட்டில் நின்ற தோர்த்திரமும் தோன்றும். செக்கர்வான் ஒளிமிக்க திகழ்ந்த சோதி.
ஒரு போட்டி நின்ற தின்புயமும் தோன்றும். பொலிதிகளும் பூவனத்தும் புனித நார்க்கே.
ஆங்கணைந்த சண்டிக்கும் அருளி அன்று தன்முடி மேலர் மாலை அளித்தல் தோன்றும்.
பாங்கணைந்த பணி செய்வார் கருளி அன்று பல பிறவி அறுத்தருளும் பரிசும் தோன்றும்.
கோங்கணைந்த கூவிளமும் மதமத்தமோ குழற்கணிந்த கொள்கையொடு கோலம் தோன்றும்.
பூங்கனை வேல் உருவளித்த பொற்பு தோன்றும். பொலிதிகளும் பூவனத்தம் புனித நார்க்கே.
ஆரொருவர் உள்குவார் உள்ள தொள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும்.
வாருருவ பூமுலை நன்மங்கை தன்னை மகிழ்ந்து ஒருவாய வடிவும் தோன்றும்.
நீருருவ கடலிலங்கை அரக்கர் கோணை நெரு நெரென அடர்த்திட்ட நிலையும் தோன்றும்.
போருருவ கூற்றுரைத்த பொற்பு தோன்றும். பொலிதிகளும் பூவனத்தம் புனித நார்க்கே.
போருருவ
கூட்டுதைத்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே.
என் தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அடுத்தது கூற்றாயினவாறு பதிகம் முழுமையாக எல்லாரும் கூற்றாயினவாறு பதிகம் திருப்பதிகம்.